ஒகேனக்கல் அருகே ராசிமணல் பகுதியில் அணை கட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக கௌரவ தலைவர் GK மணி வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்த கோரும் ஆலோசனைக் கூட்டம் தர்மபுரியில் நடைபெற்றது. இதில் பாமக கௌரவ தலைவர் GK மணி, தர்மபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் SP Venkateswaran, உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி, உழவர் பேரியக்கத்தின் மாநில செயலாளர் வேலுச்சாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய GK மணி, பிலிகுண்டுலுக்கு அருகே காமராசர் காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட ராசிமணல் பகுதியில் தடுப்பணை கட்ட வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். அவ்வாறு அணை கட்டினால் 75 TMC தண்ணீரை தேக்கி வைக்க முடியும் எனவும் அவர் கூறினார்.
இந்த ராசி மணல்ல அணை கட்டணும்னா கட்டுறதுக்கு உண்டான குன்றுகள் நல்ல அணை கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த அணை கட்டினோம்னா 75 TMC தண்ணீர் தேக்கி வைக்க முடியும். அது தருமபுரி மாவட்டத்துக்கு பயன்படும். பக்கத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், கீழே விழுப்புரம், கடலூர் வரைக்கும் பயன்படும். அப்படி அணை கட்டிட்டோம்னா 750 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும்.
மழைக்காலங்களில் தண்ணீர் கடலில் கலந்து வீணாவதை தடுக்கும் வகையில் காவிரி உபரி நீர் திட்டத்தை தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செந்தில், பாரிமோகன், மாநில துணைத் தலைவர்கள் சாந்தமூர்த்தி, பாடி செல்வம், மாவட்ட தலைவர் செல்வகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள காட்டூர் அரசு ஆதி திராவிடர் நலப்பள்ளியின் கட்டடம் மிக மோசமாக சேதமடைந்துள்ளதால் புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என பாமகவினர் வலியுறுத்தியுள்ளனர். அடிப்படை வசதிகள் இல்லாததால் மாணவர் சேர்க்கை ஆண்டுதோறும் குறைந்து வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியோட அவங்களோட தொகுதி, அந்த தொகுதியில் அமைச்சர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அங்கே இருக்கிறாரு. அவர் தொகுதியிலே பார்த்தீங்கன்னா இந்த நல்ல ஆதிதிராவிடர் நலப்பள்ளி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் செவுரு பூரா இடிஞ்சு ஜன்னல் விழுகிற மாதிரியும் ஃபேன் ஓடிட்டுருக்கு, மேலே காங்கிரீட் அப்படி தனியாக தொங்குது. இது வந்து பள்ளி அந்த பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இது நாங்கள் ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட கேட்கும்பொழுது நாங்கள் மேலிடத்தில் புகார் சொல்லிட்டோம், ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறாங்க.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் தொகுதியில் உள்ள பள்ளியிலேயே இப்படி ஓர் அவலம் ஏற்பட்டுள்ளதாகவும் சீரமைப்பு பணிகளை கல்வித்துறை மேற்கொள்ளாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் எனவும் பாமகவினர் எச்சரித்துள்ளனர்.